இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா இது சு- இயற்கை முறையில் ஷாம்பு தயாரிப்பது எப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்ட போகிறாரு.
ஷாம்பு மச்சான், இது அரப்பு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, ஓகேங்க. இது என்ன என்ன செடிங்க இது?
இது அரப்பு அரப்பு செடி கிராமத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியுங்க.
சரிங்க.
இது சின்ன சின்ன மலை அடிவார பகுதியில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அரப்பு செடி, இலை ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்.
ஆ ஆ
இது வந்து வேளா முள், இது வந்து கொடை வேளா முள்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது கொஞ்சம் இலை பெருசாக இருக்கும், இது இலை சின்னதாக இருக்கும்.
ம் ம் தொட்டாஞ்சினிங்க மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா மக்களே?
அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அரப்பு மரம். அதை காட்டு மச்சான் ஃபுல்லாக. இதுதான் அரப்பு மரம். ஆமாம், வேறு இடத்துல பெருசாக காட்டலாம். இந்த இடத்துல இருந்ததுனால உங்களுக்கு ஷா அப்படியே சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
ம் ஓகே. அந்த இது என்னதுங்க, காயெல்லாம் இருக்குங்களே காஞ்சி போய்?
அதெல்லாம் தேவையில்ல, அதெல்லாம் போடக்கூடாது.
ஓகே. ம்
இதில் இருக்கிற அந்த தலை தலை இருக்குது பார்த்தீங்களா, இலை, இதை மட்டும்தான் போடணும்.
ஆமாம். ஆ
இதை நல்லா போட்டு காய வச்சு, வெயிலில் காய வச்சு போட்டு அரைச்சி பவுட்ரு மாதிரி வந்துடும்.
ஆ வேறு ஏதாவது இதில் மிக்ஸ் பண்ணுங்களா?
எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்ல.
ஆ
இது வெயிலில் காய வச்சு ஃபுல்லாக அரைச்சி மாவு மாதிரி மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லை எப்படினாலும் அரைச்சிட்டு இதை தலைக்கு போட்டால் ஷாம்பு மாதிரியே நுர வரும்.
ஓ சரி சரிங்க.
அந்த மாதிரி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகேங்களா. இயற்கை முறையில்.
இயற்கையாக முடி கொட்டாது.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா தலையில் கூலிங்காக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது.
ஆ ம்
ஷாம்புக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம்.
ம்
அந்த காலத்துலேருந்து கிராமத்தில் எப்பயுமே அரப்பு தான் போட்டு யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 ஓகேங்க.
முடி கொட்டாது, இந்த வெள்ளை முடி வராது, நரைச்ச முடி வராது, எதுவுமே வராது இருக்கும். ஆனால் இப்போ வந்து நாகரிகம் வளர்ந்தது, டைம் ஏதோ பத்தாதனால எல்லாமே ஷாம்பு பக்கம் போயிட்டாங்க.
ம் ம்
ஆனால் இயற்கையாக நமக்கு தலையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா அரப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும், அரப்பு தான் யூஸ் பண்ணணும்.
சரி சரிங்க. ஆ ஓகேங்க. சரிங்க. இதில் வந்து கெமிக்கல் வந்து எந்த ஒரு சே- சேர்க்க தேவையில்ல.
எதுவுமே சேர்க்க தேவையில்ல.
தேவையில்ல.
சும்மா இதை வெயிலில் காய வச்சு நீங்கள் போட்டு அரைச்சி நீங்கள் தலைக்கே நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
எதுவுமே எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
சரி ஓகேங்க. ஓகே நண்பரே, நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.
செய்முறை மக்களே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்முறையை நீங்களும் பயன்படுத்தி உபயோகித்து பாருங்கள். முடி வந்து அதிகாலத்து முடி மாரி உங்களுக்கும்
நரமுடி இல்லாத இயற்கையாக தலை கூலிங்காக இருக்கும்.
நரமுடி இல்லாமல் உங்களுக்கு இயற்கையாக இருக்கும். வளம் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Thank you. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.